சிவ சிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர பெருமான் திருவருட்கருணையினாலும் அறந்தரு திருநாவுக்கரச நாயனார் குருவருளினாலும் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதிக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போன பதிவுல சூரிய பகவான் பத்தி பார்த்திருந்தோம். இந்த பதிவுல சந்திர பகவான் பத்தி பார்க்க போறோம். சந்திரன், அதான் சொல்லியிருந்தேன், சூரியனும் சந்திரனும் இல்லாமல் உலகத்துல ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இரண்டாவது பங்கு வகிக்கக்கூடியவர் சந்திரன். நம்ம எல்லாருக்கும் இயற்கை மூலமாகவும் தெரியும் சந்திரன்னா யாரு, நிலா. அடுத்தது கடவுளா பார்க்கும்போது சந்திர பகவான் அப்படின்ற பேரு நம்ம அதை வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். எல்லா சிவாலயங்கள்லையும் வாசல் பக்கத்துக்கு இடது பாகத்துல அவருக்கான சன்னதி இருக்கும். அதுவும் அவருடைய தோற்றம் பார்த்தோம்னா ரெண்டு கையிலையும் தாமரை மலர், அதுவும் மலராத மொட்டு தாமரை. ஏன்னா இரவுல பார்த்தோம்னா நம்ம தாமரைப்பூ மலர்ந்திருக்காது, மொட்டாவே இருக்கும். அந்த மொட்டான தாமரைகளை தன்னுடைய ரெண்டு கைகளையும் ஏந்திக்கிட்டு ஒரு வசீகரமான அழகான முறையில தன்னுடைய தோற்றத்தை வச்சிருக்காரு நம்ம சந்திர பகவான். நம்ம பொதுவாகவே ஒரு அழகுக்கு ஒப்பா எப்படி சொல்லுவோம், யார் யாரா இருந்தாலும் நல்லா இது மாதிரி நிலா மாதிரி நல்லா பல பலன்னு அழகா இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அந்த அழகுக்கு பெயர் அப்படின்னு சொல்லும்போது சந்திர பகவான் தான். அதனாலதான் வேதங்களும் சாஸ்திரங்களும் கூட நிசாகரன், கலாதரன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சோடச கலாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. சோடசம்னா பதினாறுன்னு அப்படின்னு அர்த்தம். அந்த பதினாறு கலை கலாகளும் அந்த அழகுகளும் ஒன்றா நிறைஞ்சவர் அப்படின்றது அவருடைய பொருள். அப்பேற்பட்ட சந்திர பகவான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவருடைய நவகிரகங்கள்ல பிரதானமான கோவில் அப்படின்னு பார்க்க போனா திங்களூர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கும்பகோணத்துக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கு. அந்த திங்களூர் கஷேத்திரத்துல கைலாசநாதர் சிவாலயம், அந்த கைலாசநாதர் கோவில்ல ஒரு பரிவார மூர்த்தியா அந்த சந்திர பகவான் இருக்கார். அதாவது ஊரே பேர் என்னன்னா திங்களூர். ஏன்னா சந்திர பகவானுக்கு திங்கள் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதே போல அம்புலி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதே போல சோமன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இதுல இப்ப சொல்லக்கூடிய எல்லா பேர்களுமே சிவபெருமானோட ஒத்து போற பேராதான் இருக்கும். அம்புலி கங்கை அணிந்த ஜடாதரன் அப்படின்னு சிவபெருமான சொல்லுவாங்க. அம்புலி அப்படின்றதுன்னா சந்திரன். அந்த சந்திரனை தன்னுடைய சிரசுல, அதாவது தலைமையில அந்த ஜடாமுடியில அவர் அணிஞ்சுட்டு இருக்கிறதுனால அம்புலி கங்கை அணிந்த ஜடாதரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல சோமன் அப்படின்ற பேருக்கு பார்க்கும்போது சோமன் அப்படின்றது நம்ம சந்திர பகவான் தான். அந்த சந்திரனை தன்னுடைய சிரசுல, அதாவது அந்த ஜடையில அவர் அணிஞ்சுட்டு இருக்கிறதுனால அவருக்கு பேரு சோமநாதன் அப்படின்னு பேர். சோமனுக்கே நாதன் ஆகலால் அவர் சோமநாதன் அப்படின்னு, சோமாஸ்கந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மூர்த்தமாகவும் இருக்காரு. அது போலவே இந்த சோடச கலாதிபதியா இருக்கக்கூடிய நம்ம சந்திர பகவான் நம்ம கோவில்ல சிறப்பான முறையில நல்ல ஒரு அற்புதமான கோலத்துல இருக்காரு. நம்ம திங்களூர்ல பார்த்தோம்னா ஜோடியா இருப்பார். முன்னாடி நம்ம சூரிய பகவான சூரியனார் கோவில்ல எப்படி ஜோடியா இருப்பாருன்னு சொன்னோமோ அதே போல ஒரு பக்கம் கிருத்திகா தேவி, ஒரு பக்கம் ரோஹிணி தேவி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர், கிருத்திகா ரோஹிணி சமேத சோமநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜோடியா கல்யாண கோலத்துல அந்த திங்களூர்ல இருப்பாரு. அதே நம்ம கோவில்ல அவர் தனி மூர்த்தமா இருக்காரு. இந்த கோவில் பார்த்தோம்னா நம்ம திருவாமூர்ல இருக்கக்கூடிய அந்த சோமன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை இப்ப நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நேர்ல வந்து வழிபட முடியாதவங்க இந்த காணொளி மூலமா நம்ம இறையருள் பக்கம் மூலமா இதை தரிசனம் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பதிவு மூலமா நம்ம சேனல்ல சந்திக்கலாம். சிவாய நம.